என்ன காசிட்டு சொல்கிறது உண்மையா? சீதாவை பொண்ணு பக்கம் வந்திருக்காங்க. ஆமாம் லட்சுமி, எவ்வளவு சொன்னாலும் கேட்காம வந்து கூட்டு வந்து உட்கார வச்சிருக்குதோ. அது யாரும் இல்லை, ஏன் பெரிய மாமியார் தான். அவங்க பொண்ணோட பையனுக்கு தான் பார்க்க வந்திருக்காங்க. அது ஏதோ அந்த பையனும் அந்த கிழவியும் மட்டும்தான் வந்திருக்கு. என்ன கதைன்னு தெரில. அந்த பையனும் இன்னும் உள்ளே வரல, ஏதோ வெளியில் காரை விட்டு வரான்னான்ட்டு உட்காந்துருக்குதோ. காஃபி போட்டு கொடுத்தேன், குடிச்சிட்டு உட்காந்துருக்குதோ. எனக்கு தனியாக இருந்தால் ஒன்றும் பிடிப்படாது பார்த்துக்க, அதான் உங்களெல்லாம் வர சொன்னேன்.
எக்கா மாப்பிள்ளையை வெளில கூட பார்த்தனே காணுமே. மாப்பிள்ளையை பார்த்தாலும் முடிவு பண்ணலாம் நம்ம. இதே தெருவால் வந்தால் எங்களெல்லாம் பார்த்துற போதும்னு நாங்கள் போகிறதால வந்தோம்.
ஆமாங்க்கா, மாப்பிள்ளைய பார்த்தா தான் நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், அவன் நல்ல பையனா எப்படி என்னன்ட்டு. அதுக்கு தாம்மா உங்கெல்லாம் வர சொல்லிருக்கேன். இருங்க, பொறுமையாக இருங்க, அவன் வந்ததுக்கப்புறம் கூப்பிடுவாங்க. இந்த சீதா வேற மஞ்சள் தூக்கி வச்சுட்டு ரூமில் உட்காந்துருக்கா, அவளை போய் வேற கிளப்பி கூப்பிட்டு வரணும்.
விடுங்க விடுங்க, சீதாவை நானும் சிட்டும் போய் என்னன்னு பார்த்து கூப்பிட்டு வரோம்.
சரி வாங்கக்கா, நம்ம போய் சீதாவை கூப்பிட்டு வரோம்.
எம்மா நாங்களும் வரோம், இருங்க. ஆமாம்மா நாங்களும் வரோம். புள்ள வேற சோகமாக இருக்குன்றாங்க, கூட இருந்தால் தான் அதுக்கு ஒரு இது தெரியாது, அதனால் வரோம் இரு. அப்போ நீங்கள் எல்லாம் போய் சீதாவை பாருங்க, நான் போய் வந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்குறேன். சும்மாவே நான் உள்ளே நிற்கிறேன்பாங்க, இப்போ நீங்கள் வேறு வந்துட்டீங்களா, உங்கள் கூட கதை அடிச்சுட்டு நிற்கிறேன்ற என் மாமியார். அதனால் நான் அங்கே போய் நிற்கிறேன். சரிக்கா, நீங்கள் போய் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருங்க, நாங்கள் என்னென்னு போய் பார்த்துட்டு வரோம். இந்த புள்ள என்ன ஜன்னலே பார்த்துக்கிட்டு இருக்கு, ஒரு வேளை அந்த வழியாக மாப்பிள்ளை தெரிகிறாரான்னு பார்க்குதோ.
லூசு உமா, அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருந்தா நேரம் ஜம்முன்னு கிளம்பி நின்றுருக்காது. அது ஏதோ சிந்தனையில் அங்கே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. நீ வேற அதுக்குள்ளே ஒரு கதையை கட்டிடுவ.
அது உண்மைதான், பாவம் ஏதோ சோகத்தில் நின்றுட்டு இருக்கு, என்னன்னு கேட்போம் இருங்க. சீதா சீதா, என்ன காதல் விளையாட்டுக்கு மடி சீதா. ஐயோ வாங்கக்கா, எல்லாரும் எப்போ வந்தீங்க? நாங்கள் வந்தது கூட தெரியாத அளவுக்கு மேடம் அங்கே என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி, அங்கே உங்கள் அம்மா எல்லாரும் பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, சீதாவை போய் கிளப்புங்க இருக்காங்க. நீ என்ன அங்கே துணியை கூட மாத்தாம நிற்கிற?
நீங்களா மச்சும் சொல்லக்கூடாதாக்கா இப்போ கல்யாணம் வேணான்ட்டு? எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கலக்கா.
சீதா, நாங்களாம் உன் ஃப்ரெண்டு மாதிரி தான். உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலையா இல்லை வேறு யாரையாவது பிடிச்சிருக்கா? ஏன்னா உன் முகமே சரியில்லை, அதனால தான் கேட்குறோம்.
ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லைக்கா, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணாம், அவ்வளோதான். நான் ஜாபுக்கு போயிட்டு இருக்கேன்ல, கொஞ்ச நாள் ஆகட்டும்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. கல்யாணம் ஆனாலும் என்ன, வேலைக்கு போகிறது போய்கிட்டு தானே இருக்க போகிறேன், இதில் என்ன இருக்குது?
ஆமாம் சீதா, வேலைக்கு போகிறது போயிட்டு தானே இருக்க போகிறேன். ஆனால் உன் மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலையே. உனக்கு ஏதோ மனசில் விருப்பம் இல்லாத மாதிரி தான் தெரியுது. ஆனால் ஏன் விருப்பம் இல்லைன்றது எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் கிளியராக என்னன்னு தெரிஞ்சுப்போம்.
ஆமாம்மா, கல்யாணம் பற்றியா ஒரு தடவை தான் வாழ்க்கையில், அதை தெளிவாக முடிவு பண்ணிடணும். ஏன்னா வாழறது ஃபுல்லாக அவங்க கூட நம்ம வாழறோம். பிடிச்ச அவங்கள செலக்ட் பண்ணால் தான் பிடிச்ச மாதிரி வாழலாம். இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே அவ்வளோதான், குட்டி சவராக போயிடும்.
பாரா இழுச்சவ அன்னைக்கு நல்லா பேசுகிறாள.
சும்மா இருமா, உண்மை தானே சொல்கிறேன். பாவம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ போகிற வாழ்க்கை கடைசி வரைக்கும் அவங்க கூட தானே. அதனால் நம்ம தெளிவாக முடிவு பண்ணணும்.
ஆமாம்மா, எல்லாரும் சொல்கிற மாதிரி உனக்கு என்ன விருப்பமோ அதை செய், தேவையில்லாமல் எல்லாரும் சொல்கிறாங்கன்றதுக்காக பண்ணாத. சரி, இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, கிளம்பி வா. என்னதான் மாப்பிள்ளை பேசுது, மாப்பிள்ளையோட பாட்டி பேசுதுன்னு கேட்டுட்டு வருவோம். அதுக்கு தான் உங்கள் அம்மா எங்கெல்லாம் கிளம்பி வர சொன்னாங்க, அதான் வந்திருக்கோம். சரிக்கா கிளம்புறேன். சீதா பார்க்க நல்லா கண்ணுக்கு லட்சணமாக சூப்பராக இருக்காம்மா சேலையில். ஆமாம்மா, செம்மையாக இருக்காள சீதா.
அந்த மாப்பிள்ளை வேணான்னு சொல்கிறதுக்கு மேக்கப் போடுன்னு பார்த்தா வேணும்னு சொல்கிறதுக்குலாம் மேக்கப் போட்டு வச்சுட்டோம்.
வீடு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம பொண்ணு அதுக்குன்னு அசிங்கமாவா காட்ட முடியும்? நம்ம பொண்ணு அழகாக தான் காட்ட முடியும்.
எப்பா என் பொண்ணை பார்க்க எனக்கே கண்ணுக்கு லட்சணமாக இருக்கால. என் பொண்ணுக்கு முதல்ல சுற்றி போடணும். என்னக்கா கூப்பிட்டாங்களா? நீங்கள் வந்திருக்கீங்க? ஆமாம், கூப்பிட்டு வர சொன்னாங்க. வா கூப்பிட்டுட்டு போய் முன்னாடியே நடத்துவோம். என்ன பண்ணதெல்லாம் பண்ணட்டும். என் பொண்ணு சொலக்கட்ட பொம்மையாட்டம் ஆக்கிட்டாளுவோ.
விடுங்க அஞ்சலக்கா, பார்த்துக்கலாம் என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அந்த காமெடி பக்கம் தான் நாங்களாம் வந்திருக்கோம்.
சரி வாங்க போவோம்.
ஏண்டி விசாலாச்சி, என்னடி குபு குபுன்னு உம்மா கும்பா வந்து சூட்டுல? இவளுங்கெல்லாம் பைத்தியக்காரச்சிங்க. எதுக்கு இப்போ இவ்வளோலாம் கூட்டிருக்கா இவ? யாரை கேட்டுடா கூட்டா இப்போ உன் பொண்டாட்டி இவ்வளோலாம்?
அத்தை அப்பெல்லாம் சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க. எனக்குன்னு யார் இருக்கா? என் ஃப்ரெண்டுங்க தான் இருக்காங்க. அப்புறம் அவங்கள தான் நான் கூப்பிட முடியும். இப்போ பார்த்தாலும் மட்டம் தட்டி பேசுகிற வேலையை வச்சுக்காதீங்க. என் ஃப்ரெண்டுங்க முன்னாடிலாம் என்ன தேவையில்லாமல் இது பண்ணுறது, அவங்கள என் முன்னாடி பேசுறது, இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டிங்கன்னா நான் அப்புறம் பொம்பளையா இருக்க மாட்டேன், பார்த்துக்குங்க.
சும்மா இருமா, அவள் யாரோ மனசுக்கு பிடிச்சவங்கள கூட்டிட்டு போறா. உன் வேலையை பாருமா. எதுக்குமா நீ எப்போ பார்த்தாலும் ஒம்பளத்துக்கிட்டே நிற்கிற?
என்ன விசாலாச்சி, உன் மாமன் உன்னை ஏற்று பேசுகிறான், நீ சொல்கிறத சரின்னு கேட்டுக்கணும். என்னடா பழக்கம் இது, அம்மாவுக்கு ஏற்று பேசுறது பொண்டாட்டி பக்கம்?
அப்படிலாம் இல்லை பெரியம்மா, நீங்கள் வேறு அம்மா கிட்ட ஏதாவது சொல்லாதீங்க. பொண்ணு பார்க்குற விசேஷம், சரி நாலு பேர் இருக்கட்டுமே அவன் மனசுக்கு பிடிச்சதை கூப்பிட்டுருக்கா. அதுக்கே இப்போ ரெண்டு பேரும் சண்டை வளர்த்துட்டு கிடக்குறீங்க?
ஒன்னே இவன் போக்கு சரியில்லை, பார்த்துக்க விசாலாச்சி.
என்ன பண்ணிட்டேன் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசுறீங்க. ஃபர்ஸ்ட்டு நடக்கிற வேலையை பாருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் பேசலாம்.
என்ன பாட்டி, உங்களை பார்க்கலான்னு ஆசையாக வந்தோம். உங்கள் அழகை மறைச்சிட்டு நீங்கள் மட்டும் போயிடலான்னு பார்க்குறீங்க. நீங்கள் அழகாக இருப்பீங்கன்னு சொன்னாங்க, அதான் பார்க்கலான்னு வந்தோம்.
பரவாயில்ல, இந்த பிள்ளை ஏதோ தெளிவாக பேசுகிறாளே. பாட்டியை பக்கம் வந்தியோ?
அப்படி பேசின பேச்சில் பாட்டி வாங்கிடுச்சு. இப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஆமாம் பாட்டி, நீங்கள் அந்த காலத்தில் சிம்ரன் மாதிரி இருப்பீங்கன்னு சொன்னாங்களே, அதனால தான் இந்த காலத்தில் எப்படி இருக்கீங்கன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
நல்ல பிள்ளையா இருக்க மாட்டுக்க. அக்கா அவள் ஐஸ் வச்சு பேசுகிறான், நீ நான் அவன் பேச்சில் வாங்கிட்டு கிடக்குறேன். இந்த கூட்டத்துக்கே தலைவி அவ தான். பார்த்தா அப்படி தெரியல, நல்ல பிள்ளையாட்டம் தான் தெரியுது. நீ எல்லாரையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காதடி. அவள் எவ்வளோ விவரமாக பேசுகிறா.
சரி பாட்டி, எனக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுத்ததெல்லாம் போதும். மாப்பிள்ளை வராரு மாப்பிள்ளை வராருன்றீங்களே, எங்கே புலி வருது புலி வருதுன்ற மாதிரி இங்கே புலியாக காணாம
வந்துருவாமா, வெளியில தான் நின்றுக்கிட்டு இருந்தான், அதான் என்ன காணோம்.
அப்படி இல்லை பாட்டி, மாப்பிள்ளைய காணோம். ஆனால் பொண்ணே வந்து சோடிச்சிட்டு நின்று போச்சு. மாப்பிள்ளை என்ன வரலையேன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்களும் மாப்பிள்ளைய பார்க்க ஆர்வமாக இருக்கோம்ல.
இதே வந்துருவான் வந்துருவான், இதோ வரான். Hi everybody.
இல்லை தம்பி, யார் ராணி வெளில போடா. மாப்பிள்ளை வர டைமில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். ஏதாவது டொனேஷன் கினேஷன் வாங்க வந்திருப்பானோ? யார் ராணி ஏதாவது பவுடருக்கு பவுடர் சோப்புன்னு விற்க வந்து தெருவில் விற்கிற பையனா இருக்கியோ? இங்கே பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, குறுக்கால நீ மாட்டும் வந்து நிற்கிற.
இந்த பிள்ளைக்கு எப்பயுமே தமாஷ் தான். ஏமா அவன் தாமா என் பேரன், அவன் தான் மாப்பிள்ளை.
என்ன பாட்டி சொல்கிறீங்க? இந்த பையன் மாப்பிள்ளையா?
ஆமாம், ராசகுமார மாதிரி இருக்கான்ல. ஆமாம், அவன் பேரே ராசுகுட்டி தான். நாங்கள் அப்படி தான் கூப்பிடுவோம். அவன் எங்கள் செல்ல பேரன்.
செல்ல பேரன் இல்லை பாட்டி, இவன் குள்ள பேரன்.
பாட்டி சும்மா காமெடி பண்ணாதீங்க. இந்த பையன் மாப்பிள்ளை?
ஆமாம், இந்த பையன் தான் மாப்பிள்ளை. ராசுகுட்டின்னு சொல்லுமா. இந்த பையன் இந்த பையன் அந்த பையன் இந்த பையன் சொல்லாது, புரியுதா?
ராசுகுட்டியா?
மாப்பிள்ளை வாங்க உக்காருங்க. நல்லா சூப்பராக இருக்காரா மாப்பிள்ளை. கோட்டு சூட்டுலாம் போட்டுக்கிட்டு. ஏண்டி மாப்பிள்ளைக்கு ஒரு சேரை போடுங்கடி.
என்ன தம்பி ராசுக்குட்டி மாப்பிள்ளன்ட்டு உனக்கு தனியாக சேர் போட்டிருக்காங்க, நீ வந்து பாட்டி பக்கத்தில் உட்காந்துருக்க. அது ஒன்றும் இல்லை பாட்டி, உன் பக்கத்தில் உட்காந்து பார்த்தா தான் பொண்ணு நல்லா கிளியராக தெரியுது. அதான் என்னடா பொண்ணு பிடிச்சிருக்கா? எனக்கு பொண்ணு நீ எழுதி வச்சாலே பிடிக்கும். இந்த பொண்ணு பிடிக்காதா? இந்த பொண்ணு நல்லாவே இருக்கு.
ஆமா ஆமா தம்பி, ஆனா அது உன்னோட ஒசரமா இல்ல இருக்கு.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஸ்டூல் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, கல்யாணத்தை முடிவு பண்ணுற வேண்டியதான். உடனே அப்பா அம்மாவுக்குலாம் ஃபோன் போட்டு சொல்லி இந்த பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு. அவசரப்படாதடா, விட்ட கூட கூட்டிட்டு போயிடுவான் போல இருக்கு. இரு, பொண்ணுக்கு அப்பா அம்மாவெல்லாம் பாத்தியா எப்படி இருக்காங்கன்னு கேட்டியா? அத்தை மாமாவெல்லாம் அது வேற பெண்டிங் இருக்கோ? யாரு அத்தை மாமா? அவங்கள ஃபஸ்ட்டு காட்டுங்க. பின்னாடி உட்காந்துருக்காரு பாரு, அவர் தான் உங்க மாமா. ஓ அப்படியா மாமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா சூப்பராக இருக்கேன் மாமா.
நாங்க சொன்னோம் தம்பி சூப்பரா இருக்கேன் சுமாரா இருக்கேன்ட்டு.
சும்மா இருங்கடி, மாப்பிள்ளை பேசும்போது குறுக்க குறுக்கா பேசாதீங்க.
என்னடி சிட்டு வாயை பொழந்த மணிக்கு நிக்கிற வாயை மூடு.
எக்கா இவனை ஒரு பயலாவே என்னால் ஏற்றுக்க முடியல, எப்படிக்கா மாப்பிள்ளைய ஏற்றுக்கிறது?
அம்மனு ரெடி பேசிப்போம்.
என்னம்மா பேத்தி, என் பேரன் உனக்கு பிடிச்சிருக்கா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது பாட்டி, நீங்கள் அம்மா அம்மா கிட்ட பேசிக்கோங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது இதை பற்றிலாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
அம்மா அப்படி சொல்கிறேன், அவன் எப்படி உனக்கு பிடிச்சிருக்குன்னு அழகா சொன்னான், அந்த மாதிரி சொல்லுமா.
அழகா சொன்னானா? அசிங்கமா இல்லை சொன்னா? என்ன சின்ன பிள்ளைகிட்ட போய் இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க. இப்போ எதுக்கு அந்த பிள்ளை மனசுல அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? நாங்கள் பொறுமையாக முடிவு சொல்லுவோம், இருங்க.
அஞ்சல வாய் நீளுது. என்ன மாப்பிள்ளைக்கு இந்த பொண்ணு தான் சொல்லி தானே வர சொன்னீங்க, அப்புறம் என்ன அப்புறமா சொல்லுவேன் அப்புறமா சொல்லுவேன்றீங்க. இதுக்கு தான் நாங்கள் மெனக்கட்ட அங்கேருந்து வந்திருக்கோமோ?
அப்படிலாம் இல்லை அத்தை, பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிடிக்க வேண்டியது இருக்குல்ல.
மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்ட்டானே, அப்புறம் என்ன பேச்சு பேசுறீங்க?
இருங்க பெரியமா, பிள்ளைய செல்லமாக வளர்த்துட்டோம், பிள்ளைகிட்டையும் கலந்து பேசிட்டு சொல்லணும்ல. பையன் பிடிச்சிருக்குன்ட்டான், பொண்ணு பிடிக்குதா இல்லையான்னு சொல்லணும்ல.
என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? மாப்பிள்ளை வர சொல்லுவீங்க, பார்க்குவீங்க, பிடிச்சிருக்கா பிடிக்கல அப்புறமா சொல்லுவீங்களா? என் தங்கச்சி என்னவோ எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்தா கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா என்ன பேச்சு? நீங்கள் வேற பேச்சு பேசிட்டு இருக்கீங்க. அக்கா நீ ஒன்றும் கோவப்படாத, இவன் தான் மாப்பிள்ளை, இவ தான் பொண்ணு, இவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம், இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீ தெளிவாயிரு. இவளுங்க பேசினா பேசினா போறாளுங்க,
கம்முன்னு இருங்கம்மா, வார்த்தையை விடாதீங்க.
வார்த்தையை விடக்கூடாது. சொல்லி தானடா அவங்கள வர சொன்னேன், வந்ததுக்கப்புறம் என்னடா அவங்கள்ட்ட ஒரு பேச்சு பேசுறீங்க?
அக்கா உங்க மாமியார் இப்படி பேசிட்டு இருக்காங்க. இப்படிதான் லட்சுமி ஏதாவது கதை வளர்த்துட்டு கிடப்பாங்க. புருஷன் இப்போ தெளிவாக பேசணும், அதான் முக்கியம். அண்ணன் பேசுவாருக்கா, இருங்க.
சிம்ரன் பாட்டி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, மாப்பிள்ளைய பொண்ணுக்கு பிடிக்கணும்ல, அதனால தான் சொல்கிறாங்க பெற்றவங்க.
நீ ஒருத்தி தான் அந்த கூட்டத்தில் கூறா பேசுறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். என் வாயிலேருந்து வாங்கி கட்டிக்காத கம்முனு இரு. எதுக்கு வாயை பொழந்த மணிக்கு நிற்கிற? என் போய் பேரனை பார்த்ததுலேருந்து வாய் வச்சுட்டு மூடு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இந்த பொண்ணு தான் வேணுமா. பாட்டி நம்ம கூட்டிட்டு வீட்டுக்கு போவோம்.
என்னப்பா சொல்கிற, கூட்டிட்டு வீட்டுக்கு போறியா?
மாமா பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கல, அதான் கூட்டிட்டு வீட்டுக்கு போகிறோம். இதுக்கப்புறம் அந்த பொண்ணு என் கூட தானே இருக்கும்.
அக்கா லூசு கணக்கா பேசிட்டு இருக்காங்க.
டேய் தம்பி, இப்போ தான் பொண்ணையை பார்க்க வந்திருக்க, இதுக்கப்புறம் தான் பெரியவங்க பேசி முடிவு எடுப்பாங்க, அதுக்குள்ளே பிள்ளைய கூட்டு போட்டான்னு கேட்குற.
கூட்டிட்டு போகலாம்ப்பா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உன் கூட தானே இருக்க போகிற, அதுக்கப்புறம் நீ கூட்டிட்டு போகலாம். இல்லை பாட்டி, எனக்கு இப்போவே இந்த பொண்ணு வேணும், நான் கூட்டிட்டு போகிறேன். இப்போ ஒரு பைத்தியக்கார பையன் எல்லாரும் முன்னாடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். இல்லை உனக்கு ஊர் உலகத்தில் வர பொண்ணு கிடைக்கல, அவ்வளோதான் எடுத்து தெரிஞ்சு பேசிட்டு இருக்காள், இந்த பொண்ணு தான் நின்றுட்டு இருக்க, வாடா வீட்டுக்கு போவோம். அப்படி சொல்கிற, அவன் ஏதோ ஆசைப்பட்டு சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் ஆசைப்பட வேணாம், இதுவும் பட வேணாம், நாங்கள் போகிறோம், நீங்கள் பொறுமையாக வச்சு முடிவை சொல்லுங்கள். ஐயோ பாட்டி எங்கே போறவா, பொண்ணு கூட்டு போவோம். இவனே ஒரு லூசு பையன், எப்படியாவது உங்க வீட்டில் பொண்ணு தராங்க, இவனை கட்டி வச்சு பைத்தியத்தை தெளிய வச்சலான்னு பார்த்தா இவன் வேற மானத்தை வாங்கிட்டு நிற்கிறான். வாடா பாதி தான் கண்டி இருக்கு, முழுசா கண்டிட்டு வானாட்டு இருக்கு. இல்லை இப்போ வர போறியா இல்லையா? நான் போகிறேன். இரு பாட்டி நானும் வரேன், ஆனால் இந்த பொண்ணு வேணும், நான் தூக்கிட்டு வரட்டுமா?
லே பிச்சு போடுவோம், ஒழுங்கா உங்க பாட்டி கூட கிளம்பு. அப்புறமா பொண்ணு பிடிக்குமா உனக்கிட்ட கொடுக்கணுமா கொடுக்க வேணாமா உனக்கு அப்படின்றத யோசிச்சு சொல்லுவாங்க.
நீங்கள் அதெல்லாம் யோசிக்க கூடாது, எனக்கு பிடிச்சிருக்குல, எனக்கு இந்த பொண்ணை கொட்டி வைங்க.
கட்டியும் வைக்க முடியாது கொட்டியும் வைக்க முடியாது. இப்போ கிளம்புப்பா சாமி.
வேலை பிடிச்சி விட்டுட்டு போனா வருவோம், போடா முன்னாடி. பாட்டி எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும். வாங்கி தரேன் வாங்கி தரேன், இப்போ வீட்டுக்கு போவோம் வா.
இப்போ உங்களுக்கெல்லாம் சந்தோஷமாடி எங்கள் அக்காவை அடித்து விரட்டி விட்டீங்க.
ஏத்தா அவங்க எப்படி பேசிட்டு இருக்காங்க? சும்மா நாங்கள் அடிச்சு அடிச்சு விட்டேன்னு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க. நாங்கள் நியாயமாக தானே பேசணும். அந்த பையன் இன்னும் அப்படி பேசிட்டு இருக்கான், பையன் பொண்ணு வேணுங்கிறான், அவங்கள வாங்கி தரங்கிறாங்க. என்ன பேச்சு பேசிட்டு இருக்காங்க? என் பொண்ணை பார்த்தா அவங்களுக்கு எப்படி தெரியுது?
என்னடி கேட்டுவிட்டான்? அவன் பொண்ணை பிடிச்சிருக்குன்றதுனால அப்படி கேட்குறான். அதுக்கு நீ அப்படிலாம் பேசுவியா?
எம்மா நீ கம்முன்னு இருமா, அந்த பையன் பா பேசுகிறதே சரியில்லை, என்னன்னு பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோ. நீ ஏம்மா இப்போ அவகிட்ட கோவப்பட்டுட்டு இருக்க?
லேய், நீனும் உன் பொண்டாட்டி இந்த மாதிரி பேசுகிறல்ல. இந்த வீட்டில் என் வார்த்தைக்கு மதிப்பு கிடையாது, அவ்வளோதானே. நான் போகிறேன் வெளில. நீங்கள் ஏதாவது முடிவு பண்ணிக்கிங்க, எதனா பண்ணிக்கிங்க. நான் இந்த வீட்டில் ஒரு முடிவு எடுத்தால் அதை என்னைக்கு மதிச்சிருக்கீங்க? இதில் மட்டும் மதிக்கவா போகிறீங்க?
ஏம்மா அழுவுறீங்க?
என்னடா, எப்போ நான் எந்த முடிவு எடுத்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன மதிக்கிறீங்களா?
போட்டுருச்சு, பெரிய ஆயுதத்தை போட்டுருச்சு, கண்ணீரை வர வச்சிருச்சு. இதுக்கப்புறம் அண்ணன் மாறிடுவார்.
நீ விடக்கூடாது, நடுவில் வந்து டென்ஷன் பண்ணுவாரு. பாட்டி அழுவாதீங்க, எதுக்கு அழுவுறீங்க? நல்ல பையனை விட்டுட்டோம்னா.
அப்படி ஏட்டக்கா, உனக்கு என்னடி தெரியும் அவன் எவ்வளோ நல்ல பையன் தெரியுமா?
நல்ல பையன் இல்லை பாட்டி, குள்ள பையன். சீதா இடுப்பில் தூக்கி வச்சுக்கிட்டு தான் போனவனை.
அப்போ முக்கியமாடி ஒசரத்தை வச்சா எல்லாரும் குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. நல்ல பையனா குடும்பம் நல்ல குடும்பமாக வசதியாக இருக்கானான்றதை தான் பார்க்கணும்.
அப்படிலாம் பார்க்கக்கூடாது பாட்டி, நம்ம பிள்ளைய நல்லா வச்சிருப்பானான்னு பார்க்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த பையன் வேணான்னு சொல்கிறாங்க. இருங்க கொஞ்ச நேரம் யோசிப்போம், கட்டிக்கு போகிற பிள்ளை இல்லை யோசிச்சு தானே பாட்டி முடிவு பண்ண முடியும். உங்கள் வயசுக்கு நீங்கள் பேசுகிறீங்க அந்த பையனுக்கு கொடுக்கலான்ட்டு, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அந்த பயலுக்கு தான் கொடுக்கணும். நான் போகிற வெளியில்.
இங்கே பாருங்கண்ணே, அவங்க அம்மா சொல்கிறதெல்லாம் நினச்சி கோச்சுக்காதீங்க. எனக்கு என்னவோ அந்த பையன் பேசுகிற விதம் எதுவுமே சரியில்லை, அவன் மொழியும் அவன் கண்ணும். நீங்கள் சீதாவுக்கு வேறு மாப்பிள்ளை பார்த்தாலும் பாருங்கள், இந்த பையன் வேணாம். நீங்கள் என்னமோ யோசிச்சு முடிவு எடுத்துக்கோங்க, நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்கள் வீட்டு விஷயத்தில் நாங்கள் தலையிடக்கூடாது, இருந்தாலும் நாங்கள் சொல்லிட்டோம், பார்த்துக்குங்க.
என்னங்க நீங்கள் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
எங்கள் அம்மா இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, ஆனால் எனக்கும் பையனை பார்த்தா ஒரு புடி வரல தான், என்ன பண்ணுறதுன்னு தெரில.
என்ன அம்மா சொல்கிறாங்கலாம் பண்ண முடியாதுன்னு நான் பையன் நல்ல பையனாக இருக்கணும்.
ஆமாம், என்னன்னு யோசிச்சு பண்ணுவோம். என்னம்மா சீதா நீ எதுவுமே சொல்லாமல் இருக்க?
நான் எதுவுமே சொல்லலைப்பா, உங்கள் விருப்பம், நான் போகிறேன்.
பாருங்க, என்ன பிள்ளைக்கு மனசே சரியில்லை, எப்படி போகுது பாருங்க.
ஆமாம், நான் பிள்ளைய கஷ்டப்படுத்தி நம்ம எந்த விஷயமும் பண்ணக்கூடாது. எதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க.
சரி யோசிப்போம்.